ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம modiji அவர்கள் வந்து கூலி படத்தை பார்த்துட்டாராமா. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா கூலி படத்துக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. பட் அரசியல் வேலையை பார்த்தீங்கன்னா அவரால் இந்த படத்தை பார்க்க முடியல. ஸோ சூப்பர் ஸ்டாரை பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்து பாராட்டியிருக்காரு. இப்போ தான் வந்து ரீசெண்டாக படத்தை பார்த்துருக்காரு. ஸோ ஒவ்வொரு சீக்வன்ஸுமே பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்குது, வேற லெவலில் இருக்குது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து அப்ரிஷியேட் பண்ணி கை கொடுத்து ஸோ நம்ம லோகேஷ் கனகராஜுக்கு பார்த்தீங்கன்னா கால் பண்ணி பேசியிருக்காரு. படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய சம்பவம் பண்ணும், அதில் வந்து எந்த வித மாற்றமே கிடையாது. வெறித்தனமான ஒரு சம்பவம் பண்ணி வச்சிருக்கீங்க. ஸோ இந்த படம் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சூப்பர் ஸ்டார் கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. ஸோ அந்த ஒரு ஃபோட்டோஸ் தான் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு ஃபோட்டோஸை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு வந்து modiji யை வந்து எதிர்பார்த்து பார்த்துருக்காரு அப்படின்னா அது எந்த அளவுக்கு படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்கும்போது தெரியல உள்ள கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது. ஸோ இதில் வந்து மக்கள் அண்ட் தலைவர் ஃபேன்ஸ் இவங்க எல்லாருமே படத்துக்கு பயங்கரமான ஹைப்பில் இருந்தாங்க. அது உண்மையான விஷயம் தான். ஸோ இவங்க எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் வந்து modiji யை விரும்பியிருக்காரு அப்படின்னும் போது அந்த படம் வந்து எந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்க்கக்கூடிய படம், எந்த அளவுக்கு modiji விரும்பி அந்த படத்தை பார்த்துருப்பாரு, ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியல உள்ள கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது. அது மட்டும் இல்லாமல் நம்ம லோகேஷ் கனகராஜோட மேக்கிங்காகவே பார்த்தீங்கன்னா நம்ம modiji அவர்கள் இந்த படத்தை பார்த்துருக்காரு. ஸோ கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா modiji வந்து லோகேஷ் கனகராஜை மீட் பண்ணுவார். மீட் பண்ணி அவரை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அப்ரிஷியேட் பண்ணி ஒரு மிகப்பெரிய அவார்டு கொடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து ஒரு டிசர்வான விஷயம் தான் இந்த படத்துக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெறித்தனமான வெயிட்டான சம்பவத்தை நம்ம லோகேஷ் கனகராஜ் உள்ள வச்சிருந்தாரு. ஸோ வசூல்லையும் பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்பிட்டு இருக்கு நம்ம கூலி படம் அப்படின்றத உண்மையான விஷயம். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கூலி படத்தை பற்றி மிக்சட் ரிவ்யூஸ் கொடுத்துட்டு வந்துருந்தாங்க. ஸோ அந்த மிக்சட் ரிவ்யூஸை பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கிட்டு கூலி படம் வந்து எங்கேயோ போயிட்டு இருக்குது. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த கூலி படத்து மேலே ஹைப் பார்த்தீங்கன்னா இன்னும் இறங்கவே கிடையாது. எங்கேயுமே தரமான ஒரு சம்பவம் பண்ணிட்டு வருது கூலி படம். ஸோ இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஜெயிலர் டூ கூலி படத்தை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பண்ணுறேன். Thank you miss.